Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு தீர்க்க தரிசன வார்த்தைக்கு நேரா நம்ம போகலாம். மார்க்கு 4ஆம் அதிகாரத்துல 39வது வசனத்தை நம்ம பார்க்கலாம். அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. இன்றைக்கு கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றாரு, உன்னுடைய வாழ்க்கை என்கிற படகுக்கு விரோதமாய் எந்த பெருங்காற்று அடித்துக் கொண்டிருக்கிறது? உன் வாழ்க்கை என்கிற படகு உடைந்து போகிற நிலைமையில இருக்கா? உன் வாழ்க்கை என்கிற படகுக்கு நேரா எந்த புயல் காற்று வந்து கொண்டிருக்கிறது? உன் வாழ்க்கை என்கிற படகு அமிழத்தக்கதான சூழ்நிலை இருக்கிறதா? இன்றைக்கு கர்த்தர் சொல்றாரு, உன் வாழ்க்கை என்கிற படகுக்கு விரோதமாய் எழும்பி நின்று இறைந்து கொண்டிருக்கிற, சத்தத்தை எழுப்பி கொண்டிருக்கிற, உன்னை பயமுறுத்தி கொண்டிருக்கிற எந்த காரியமா இருந்தாலும் இன்றைக்கு கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் உரைக்கிறார், இறையாதே அமைதலாயிரு, இறையாதே அமைதலாயிரு, இயேசுவின் நாமத்தினாலே. இதை பார்த்து கொண்டிருக்கிற சகோதரன் சகோதரியுடைய வாழ்க்கையில, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, அவர்களுடைய வாழ்க்கை படகுக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற காற்றை பார்த்து உரைக்கிறேன், படகை பார்த்து உரைக்கிறேன், இரைச்சலை கொடுத்து கொண்டிருக்கிற பலவீனப்படுத்துகிற ஆவிகளை பார்த்து உரைக்கிறேன், இறையாதே அமைதலாயிரு இயேசுவின் நாமத்தினால. என் கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், உன் வாழ்க்கையில எவைகள் இழந்து கொண்டிருக்கிறதோ, எவைகள் உன்னை பயமுறுத்தி கொண்டிருக்கிறதோ, எந்த படகு அமிழத்தக்கதான சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறதோ எனக்கு தெரியல. கர்த்தர் உங்களை பார்த்து முகமுகமாய் சொல்லுகிறார், உன்னுடைய சூழ்நிலையை பார்த்து உரைக்கிறார், இறையாதே அமைதலாயிரு. கர்த்தர் சொன்ன மாத்திரத்திலே அற்புதம் அங்கே நடந்தது, ஒரு அமைதல் உண்டாயிற்று. அது போல கர்த்தர் சொல்லுகிறார், உன் வாழ்க்கையில எது எழும்பி கொண்டிருக்கிறதோ, பெருவெள்ளத்தை போல, பூகம்பத்தை போல, இல்லைன்னா நெருப்பு பிழம்புகளை கக்கி கொண்டு இருக்கிற வல்கனோவை போல, என்ன காரியம் இருக்குதோ எனக்கு தெரியல. இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, உன்னுடைய சூழ்நிலையை பார்த்து சொல்றாரு, இறையாதே அமைதலாயிரு, கர்த்தர் உனக்கு அமைதலை கட்டளையிடுவார். இதை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்கிறார், உன் வாழ்க்கையில எது உன்னை பயமுறுத்தி கொண்டிருக்கிறதோ அவைகளில் கர்த்தர் ஆச்சரியத்தையும் அற்புதத்தையும் கட்டளையிட்டு இருக்கிறார். விசுவாசத்தோட நீங்க காலை எழுந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த போறீங்க. எத்தனை பேர் ரெடியா இருக்கீங்க? ஜெபம் பண்ணலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, எங்கள் வாழ்க்கைக்கு விரோதமா எழும்பி நிற்கிற காற்றையும் கடலையும் ஆண்டவரே இறைந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையும் நீர் அறிந்திருக்கிறீர். ஆண்டவரே, இந்த நேரத்துல நீர் கொடுத்த தீர்க்க தரிசன வார்த்தைக்கா நன்றி. இறையாமல் அமைதலா இருக்க சொல்றீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. என் கர்த்தர் பலப்படுத்துறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. எங்களுடைய வாழ்க்கையுடைய படகை ஆண்டவரே என் கர்த்தர் நீர் வழி நடத்துறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. நீரே எங்களை பொறுப்பெடுத்து நடத்துங்க. உமக்கு சித்தமில்லாத எந்த காரியங்களும் யாருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே நடக்காதபடிக்கு என் கர்த்தர் பொறுப்பெடுத்து நடத்துவீராக. காலை எழுந்து கொள்ளும் போது அமைதலை கட்டளையிட்ட கர்த்தரிடத்துல ஆண்டவரே நாங்கள் விசுவாசத்தோடு சந்தோஷத்தோடு ஆராதிக்க, துதிக்க, ஜெபம் பண்ண எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, அமைதலை கட்டளையிட்டதுக்காக உமக்கு நன்றி. எந்த மகன் எந்த தாய்க்கு விரோதமா எழும்பி கொண்டிருக்கிறானோ என் கர்த்தர் அமைதல் படுத்துறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. எந்த வீட்டின் பிரச்சனை பெரிதா எழும்பி கொண்டிருக்கிறதோ இதோ இந்த நேரத்துல கர்த்தர் அதை உம்முடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வரீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உங்க கையில கொடுத்துட்டோம். அமைதலை கட்டளையிட்டதுக்காக உமக்கு நன்றி. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.